சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரர் கூடவே இருந்து நிறைய திருப்பணிகளை செய்தவர். சுந்தரருக்கு வெள்ளை யானை ஐராவதம் வந்து கைலாயத்திற்கு அழைத்து கொண்டு போகிறது என்கிற செய்தி கேட்டவுடன் சேரமான் பெருமாள் நாயனார் நானும் வருகிறேன் அப்படின்னு அவர் ஒரு குதிரையில கிளம்பினார். இந்த சம்பவத்தை விநாயகர் ஔவை கிட்ட சொல்றார். என்ன ஔவை, சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயத்துக்கு போறாங்க, விஷயம் தெரியுமா? நீ ஒன்னும் போலையா? அதாவது ஔவை கிட்ட நீ வரலையா அப்படின்னு கொஞ்சம் சீண்டி பாக்குறாராம். ஔவை, எனக்கும் ஆசைதான், ஆனா நான் உனக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேனப்பா, இதை விட்டுட்டு நான் எப்படி போறது, எனக்கு முதல்ல உன்னுடைய பூஜை தான் முக்கியம் அப்படின்னு ஔவை விநாயகருக்கு பூஜை செய்கிறாள். விநாயகர் அகவல் பாடுகிறாள். சீதக்களபம் என்று தொடங்குகிற அந்த விநாயகர் அகவலை பாடி விநாயகரை துதிக்கிறாள்.